என் தாய் தமிழ் நாட்டு மக்களுக்கு வணக்கம். நடிகை விஜயலட்சுமி அக்கா அவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. நான் பேசுனதுக்கெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிறேம்மா. இந்த விவகாரத்துல வந்து கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இதுல வந்து எனக்கான நீதியை வந்து எனக்கு வந்து நீங்க பெற்றுக் கொடுக்கணும்னு என்கிட்ட பேசினாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எப்பவுமே வந்து இந்த வீரலட்சுமி வந்து உறுதுணையா நிப்பேன். அந்த அடிப்படையில வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்கள் அவர்களுக்கு வந்து எமது தமிழர் முன்னேற்ற படை படையும் நானும் வந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கிறது உறுதுணையா நிப்போம். அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி என்கிட்ட சொன்னாங்க. அது கேட்டவுடனே எனக்கு ரொம்ப மன அழுத்தமாச்சு. சீமான் அவர்களால வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஏழு முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதுனால அவங்களுடைய கர்ப்பப்பையை வந்து இன்னைக்கு வந்து மருத்துவர் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கர்ப்பப்பைய அதிக அளவு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டு இப்ப வந்து அவங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட அவங்க வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவருடைய ஆலோசனை கேட்டிருக்காங்க. அதை என்கிட்ட சொன்னாங்க நேத்து. அது கேட்ட உடனே வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, மன அழுத்தமாவாச்சு. அப்ப நான் விஜயலட்சுமி அக்கா அவர்கள்கிட்ட சொன்னேன், நீங்க இந்த விவகாரத்துல நம்ம போராடுகின்ற நேரத்துல வந்து யாருமே நம்மளுக்கு ஒரு உறுதுணையா வந்து நிக்கல அப்போ நம்ம புகார் கொடுக்கறப்ப. ஆனா உங்களுடைய பாதிப்பு நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களும் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு அரணா நிப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அடிப்படையில வந்து நேற்று வந்து கனிமொழி எம்பி அம்மா அவங்களும் நாகை எம்பி அக்கா சுதா அவர்களை வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா வந்து குரல் கொடுத்திருக்காங்க. மேலும் எண்ணற்ற பெண் தலைவர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து குரல் கொடுத்திருக்காங்க. நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்மையை போற்றவங்க, பெண்மையை மதிக்கிறவங்க, கற்பனா என்னன்னு தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. இது மூணுமே என்னன்னு தெரியாதவங்க தான் இன்னைக்கு சீமான் பின்னாடி நிக்கிறாங்க. இது நாட்டு மக்கள் வந்து இதெல்லாம் நினைச்சு வந்து நீங்க கவலைப்பட வேணாம். கண்டிப்பா வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்கும். அந்த நீதி விரைவா கிடைக்கிறதுக்கு எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக நாங்க விஜயலட்சுமி அவர்களுக்காக சென்னை வள்ளுவர் கோட்டத்துல வந்து நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கலாம் நாங்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த விஷயத்தை வந்து நாட்டு மக்களுக்கும் ஊடகத்துக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.